சேஷய்யன் பாளையம் மாணவ மாணவிகள் பரிசு பரிசு பெறுவதற்கு மேடைக்கு வரும் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தாராபுரம் பிரஸ் கிளப் சார்பாக அப்பரிசினை வழங்க இருக்கிறார்கள். தாராபுரம் பிரஸ் கிளப் திரு தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சங்க உறுப்பினர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நகர்மன்ற தலைவர் முன்னிலையில் இப்பரிசு.
உண்மையிலேயே தாராபுரம் நகருக்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்ததாக உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக அருள்ஜோதி ஆசிரமத்திலே ஒரு நிகழ்ச்சி இதே போல் நடைபெற்றது. இன்று என்னமோ ஒரு கல்வி திருவிழா போல அடுத்தடுத்து அடுத்தடுத்து கல்வியில் சிறந்த மாணவர்களை பாராட்டும் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது தாராபுரம் நகருக்கு ஒரு பெருமை சேர்ப்பதாக இருக்கிறது. அருள்ஜோதி ஆசிரமத்திலே பெற்றோர்களை இழந்த இரண்டு மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்விலே ஐநூற்றி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று ஒசூரில் உள்ள டிவிஎஸ் நிறுவனத்தின் மூலம் அங்கே அவங்க வந்து ட்ரைனிங்காக வேண்டி ஸ்டைஃபண்டோட மாதம் பதினேழாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்டோட தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த மாணவர்களுடைய இந்த உயர்வுக்கு காரணம் நம்ம தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துள்ள நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவர்கள் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு அந்த மாணவர்களுக்கு மேலும் உயர்கல்வி கிடைக்கிறதற்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. டிவிஎஸ் நிறுவனம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் கொடுத்துருக்கு. அந்த நம் மூன்று ஆண்டுகளுக்கான பயிற்சியையும் வழங்க இருக்கிறாங்க. இதற்போல் ஒரு நிகழ்ச்சி வந்து தாராபுரத்தில் வந்து நடக்கிறது இதுதான் முதல் முறை. இதே போல் இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் அதை நல்லபடி படித்து தமிழ்நாடு அரசினுடைய உதவிகளை பெற்று மென்மேலும் உங்களது வாழ்க்கையிலே உயர்வை அடைவதோட உங்களுடைய உயர்வு பொதுமக்களுக்கும் பாமர மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்மை செய்வதாக இருக்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை வழங்கிய தாராபுரம் பிரஸ் கிளப் அண்ணன் நூர் முகமது அவர்களுக்கு நன்றிகள்.